சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா என்று சர்க்குரு அருளால் இந்த பகவன் நாமா, இந்த பகவன் நாமாவுடைய பெருமை என்ன, அருமை என்ன, உயர்வு என்ன, அதனுடைய பலன் என்னதான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். அதாவது நமது வாழ்க்கையில் எங்கெங்கேயோ பல மகான்கள், உபன்யாசகர்கள், பிரவச்சனங்கள், அது மூலமாக வேதவியாசர்லேருந்து ஆரம்பித்து வால்மீகி மகரிஷி, துளசிராஜ துளசிதாசர், இப்படிப்பட்ட உன்னதமான மகான்கள் இந்த மனித ஜென்மமானது இந்த மனித பிறவியிலே இந்த கலியுகத்திலே அவர்களுக்கும் நல்வழி கிடைக்க உய்ய வேண்டும் என்கின்ற நிலையிலே ஒரு அற்புதமான படைப்பை ஸ்ரீ வேதவியாச மகரிஷி படைப்பதற்கு எண்ணினார். வேதவியாசர் வேதங்களுக்கெல்லாம் அதிபதியாக திகழ்ந்தவர் என்பது நமக்கு தெரியும். அவருக்கோ ஒரு என்னமோ மனதிலே ஒரு குறை, நமக்கு என்னமோ இப்போ வனங்களிலே மரங்களிலே இப்படி பிராணிகள் மனிதனை மனித குலத்தை நம்பாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு ஜீவித நிலையில் இருக்கும்பொழுது மனிதன் தான் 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 என்று பெருமை பண்ணி கொண்டிருக்கின்றானே, மனிதனையே நம்பாமல் இருக்கின்ற எத்தனையோ விலங்குகள், பிராணிகள், ஜீவராசிகள், வன வனத்திலே காடுகளிலே வளர்ந்திருக்கின்ற மரம், செடி, கொடி இவைகளெல்லாம் மனிதனால் ஒன்று காமந்து பட பண்ணவில்லை. அவை எப்படி உண்டாகின்றன என்பது தனக்குள்ள ஒரு ஆத்ம விசாரம் வியாக்குலமானது வேதவியாசருக்கு வரும்பொழுது அப்பொழுது தோன்றினார் ஒரு மகரிஷி. அந்த மகரிஷி தான் நாரத மகரிஷி. அப்பா வேதவியாசா, என்ன உனக்கு மன வியாகுலம், மனசில் என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டுட்டு அவர் சொல்கிறார், நான் இந்த வேதங்களெல்லாம் சொல்லிக்கூட எனக்கு மன நிறைவு இல்லை, என்னமோ எனக்கு மனசில் உறுத்தி கொண்டே இருக்குது, எனக்கு ஏதான் ஒரு வழிகாட்டுங்க மகரிஷிங்கிறார். நாரதர் தன்னுடைய சுயசரிதையிலே சிலவற்றை சொல்கிறார். அப்பா வேதவியாசா, நான் ஒரு காலத்திலே ஒரு தாசியினுடைய மகனாக பிறந்து தகப்பனுடைய பெயரை சொல்லாமல் வளர்ந்து பிறந்து சிறு பிராயத்திலே என்னுடைய தாயானவர் பல மடா மடாதிபதிகள் ஆசிரமங்களிலே வேலைக்காரியாக வேலை செய்திருந்தாள். நான் சிறு குழந்தை அல்லவா, அவர்கள் சொல்லிய வேத பாகங்கள், வேத கீர்த்தனைகள், நாம ஜபங்கள் அத்தனையும் சிறுவயதிலே எனக்கு கேட்கின்ற ஒரு நல்ல பாக்கியமானது எனக்கு கிடைத்தது. அதையே பழகி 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 வந்து நான் ஒரு நிலைக்கு வர எனக்கு நிலை ஏற்பட்டது. அப்பொழுது ஏதோ நாம பாராயணம் பண்ணணுமே அப்படி என்று என்னை அறியாமலேயே எதுவோ சொல்லிக்கொண்டு வரும்பொழுது ஏதோ ஒரு பந்தமானது என்னை இழுத்து கொண்டிருக்கிறது. அங்கே யோஜனை செய்தேன் செய்தேன் செய்தேன், என்னமோ என்னை போட்டு இழுக்கின்றது. எங்கள் என்னை பெற்ற தாய்க்கு ஒரு சந்தோஷம், உலகம் பூரா என்னுடைய பையன் இப்படி போகின்றானே சொல்லுகின்றானே என்று ஒரு ஆனந்தம். அது எனக்கு ஒரு பந்தமாக இருந்தது. என்னுடைய தாய். ஒரு நாள் என்ன நடந்ததுன்னு கேட்டாக்க, என்னுடைய தாயை ஒரு நாகமானது கடித்து இறந்து விட்டாள். நான் அதற்காக ஏதோ பகவன் நாமாவை சொல்லிக்கொண்டு அதை பற்றி நான் கவலையோ வியாக்குலமோ மன கஷ்டமோ படாமல் என்னுடைய காரியங்களை செய்ய ஆரம்பித்தேன். அந்த பந்தத்திலிருந்து அப்படியே விலகிவிட்டேன். அப்படி விலகி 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 நான் போய் பகவன் நாமாவை மட்டும் ஓதுகின்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. ஆனால் உயர்நிலை கிடைக்கவில்லை. மீண்டும் ஒரு பிறப்பு எடுக்கும் பொழுது பிரம்மாவனுடைய மூச்சுக்காட்டிலிருந்து அடியேன் உதித்து அந்த சிவபெருமானுடைய திருக்கரங்களிலிருந்து அந்த அற்புதமான புனிதமான பெயரை கொண்ட எனக்கு ஒரு வீணையை பரிசாக கொடுத்தார். அன்றிலிருந்து நான் நாராயணா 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 என்று நாராயணா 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 என்று சொல்லிக்கொண்டே வந்தேன். ஒரு கா ஒரு நேர ஒரு நேரத்திலே ஒரு பொழுதிலே பெருமானுடைய திருக்காட்சியானது அவதார காட்சி, பத்து அவதாரங்கள். அது மட்டுமல்லாமல் இன்னும் பனிரெண்டு அவதாரங்கள், அது மட்டுமல்லாமல் இன்றும் மூன்று அவதாரங்கள், இருபத்தி ஐந்து அவதாரங்களை தரிசிக்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அப்படி எனக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கும் பொழுது எனக்கு இதையெல்லாம் இன்னொருவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டுமே சொல்லிக் கொடுக்க வேண்டுமே என்று நான் ஏங்கி தவித்தேன். அப்பா, எனக்கு மானசீகமான ஒரு புத்திரன், மானசீக புத்திரன் என்பது உனக்கு தெரியும். அந்த மானசீக புத்திரனாக இருந்தவர் தான் அது சுகர் பிரம்மனாக இருந்தார். பிரம்மாவனுடைய பூச்சிக்காட்டிலிருந்து வந்த எனக்கு கிடைத்ததுதான் அந்த சுகர் என்ற பெயர். கிளியினுடைய உருவத்தை கொண்டு எனக்கு ஒரு புத்திரன். அவன் என்னை காட்டிலும் மிக விரைவாக சர்வ ஞானத்தையும் அடைந்து என்னை விட்டு பிரிஞ்சு செஞ்சுட்டு சென்றுட்டான். நானோ தேடுறேன், சுகா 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 சுகான்னு தேடி அலையும் போது என்னுடைய பையனானவன், அந்த மானசீக புத்திரனானவன் என்ன நினைச்சான், அவன் என்ன நினைக்கிறான், நம்மளுடைய தந்தையார் வந்து மறுபடியும் இல்லற சம்சாரத்தில் நம்மளை நுழைய வச்சு நம்மளுக்கு அந்த மாதிரி பந்தத்தை ஏற்படுத்த போகின்றாரோ என்று வனங்களிலிருந்து மரங்களுக்கும் மரங்களாக தன்னை மாற்றிக்கொண்டு சுகா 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 என்று நான் கத்தி கொண்டு செல்லும் பொழுது மரங்கள் என்னிடம் பேச, நான் இங்கே தான் இருக்கேன் அப்பா, இங்கே தான் இருக்கேன் தந்தையே, இங்கே தான் இருக்கேன். அப்போ என்னுடைய தந்தையார் பார்த்து சென்றார். அந்த கதையை நானும் சொல்லுகின்றேன். அப்படி நான் வந்து சாதாரண ஒரு தாசியினுடைய வேலைக்காரனுடைய புத்திரனாக பிறந்து பல மகரிஷிகளுடைய தபோபலங்களையும் நாம சங்கீர்த்தனையும் கேட்ட எனக்கு மறுபிறவியிலே பிரம்மாவுடைய திருக்குமாரனாக அவருடைய மூச்சுக்காற்றிலிருந்து அவதாரமாகி பிரம்மபுத்திரன் என்கின்ற ஒரு உயர்ந்த பதவியை கிடைத்து சதா சர்வகாலமும் அன்றும் இன்றும் என்றென்றும் நாராயணுடைய திருநாமத்தை சொல்வதற்கு நான் அடைந்த பாக்கியம் என்னவோ, அப்படி நீ இந்த உலக சமுதாயத்திற்கு என்னதான் யாக யஜ்ஞங்கள் கர்மாக்கள் செய்தாலும் அதில் எவ்வளவோ குறைகள் உட்படும். அதற்கான இந்த கலியுகத்திலே சாத்தியக்கூறுகள் முழுமையாக கிடைக்கவில்லை. நீ இந்த பாகவதம் என்கின்ற இந்த அற்புதமான ஒரு லீலைகளை, இந்த புராணத்தை பதினெட்டாயிரம் ஸ்லோகங்களை கொண்ட இந்த அற்புதமான ஒன்றை நீ காவியமாக எழுதி படித்து கொடு, எல்லோருக்கும் சொல்லு. நான் அடைந்த சுகத்தைப் போல நீனும் அடைய வேண்டும். இப்படித்தான் மகானுக்குள் மகான். அப்பொழுதுதான் வாத்தியார் சொல்வார், பாம்பின் கால் பாம்பறியும். வேதவியாசர் வேதத்தை நான்காக தொகுத்து பகுத்து வகுத்து விளக்கம் அளித்தவருக்கு மீண்டும் ஒரு நிலை. அதுக்குத்தான் ஒரு நிலையுடன் அடுத்த அடுத்த நிலைக்கு நம்மை குரு அழைத்து செல்வார். அன்னைக்கு ஒரு நிலை, இன்று ஒரு நிலை. யாக யக்ஞ ஹோமங்கள் இவைகளெல்லாம் கூட அதிலே சற்றே குறைகள் ஏற்படலாம். நீ அதாவது பகவன் நாமாவை சொல்கின்ற இந்த பாக பகவனுடைய நாம் பாகவதம், பகவன் நாமம், பாகவன் நாமம், இதை பதினெட்டாயிரம் ஸ்லோகங்களை கொண்ட இந்த பாகவதத்தை இந்த பாகவத்தை ஏற்றி நீ எல்லோருக்கும் சொல்ல வேண்டும் அப்படின்னு திரு ஆணையிட்டார் நாரத மகரிஷி. தொடர்ந்து பார்ப்போம். வேதவியாச மகரிஷி, சுகபிரம்ம மகரிஷி, நாரத மகரிஷி, தியாக பிரம்மம், இந்த நால்வருடைய சேர்க்கையை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். அடியேன் இதில் நிறைய தவறு இருக்கலாம். ஆரம்பித்த நாள் எப்படியோ தெரியவில்லை. எனக்கு தோன்றியதை எனது வாத்தியாரை மனதில் நினைத்து ஏதோ எனக்குள்ளே நானே உளறிக்கொண்டிருக்கிறேன். இவற்றில் தவறு இருப்பினும் தயவு செய்து க்ஷமித்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாராயண நாராயண நாராயணா என்று நாராயணனுடைய திருநாமத்தை சொல்லி எப்படியோ இந்த சம்சார இந்த உலக பந்தங்களிலிருந்து மொல்லமாக விடுதலை கிடைக்க வேண்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.